ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. கனடாவுக்கு ட்ரம்ப் இப்பொழுது ஒரு மிரட்டல் ஆஃபர் கொடுத்திருக்கிறார். கனடா அமெரிக்காவோட ஒரு பகுதியாக இணைந்தால் கோல்டன் டோம் பாதுகாப்பு அமைப்பில் கனடா இலவசமாக இடம்பெறலாம் என அதிபர் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். கனடா ஒரு தனித்த சுதந்திர நாடாக சேர விரும்பினால் அறுபத்தி ஒரு பில்லியன் டாலர்கள் செலவாகும். ஆனால் அமெரிக்காவுடைய ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக மாறினால் ஒரு டாலர் கூட செலவாகாது என கூறியிருக்கிறார். இந்த கோல்டன் டோம் பாதுகாப்பு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ஹைப்பர்சோனிக் ஆயுதங்கள் போன்ற நவீன அச்சுறுத்தல்களிலிருந்து நாட்டை பாதுகாக்கும் ஒரு அமைப்பு. இந்த கோல்டன் டோம் அமைப்பு நூற்றி எழுபத்தி ஐந்து பில்லியன் டாலர் மதிப்பில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் செயல்பாட்டிற்கு வரும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த கோல்டன் டோம் அமைப்பு ஏவுகணைகளை விண்வெளியிலிருந்து ஏவினால் கூட இந்த அமைப்பின் மூலமாக பாதுகாக்க முடியும் என சொல்லப்படுது. எப்படியாவது கனடாவை அமெரிக்காவினுடைய ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக மாற்ற ட்ரம்ப் பல்வேறு விஷயங்களை கையில் எடுத்து வருகிறார். ஏதாவது ஒன்று வெற்றி பெறும் என்ற கணிப்பு தொடர்ந்து அவரிடம் இருந்து வருவதாக வல்லுநர்கள் சொல்றாங்க. கனடாவை அமெரிக்காவின் மாகாணமாக மாற்ற பல்வேறு குறுக்கு வழிகளையும் ட்ரம்ப் கையாள்வார் எனவும் சொல்லப்படுது.